ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் twelfth standard zoology lesson two வந்து பார்த்திங்கன்னா மனித இனப்பெருக்கம் இந்த பாடத்தில் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேம் SK கல்வி மையம். இதுக்கு முன்னாடி SK பயாலஜி அப்படின்னு வச்சுருந்தோம். இப்போ அதை மாற்றிட்டு SK கல்வி மையம் அப்படின்னு வச்சுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் வீடியோஸ் வந்து உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரிங்களா? நம்ம ஏன் லெசன் பை லெசன் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஓவரால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் மைனஸ் ஆகும். சரிங்களா? சப்போஸ் அந்த மைனஸ் ஆகக்கூடிய கொஸ்டின்லேருந்து நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்கப்பட்டால் உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. நம்ம lesson by lesson important question பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மனித இனப்பெருக்கம் இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஸ்டின் ஃபஸ்ட்டு முதல்ல கொஸ்டினை நல்லா உள்வாங்கிக்கணும். நம்ம ஆன்சரை மட்டுமே படித்து ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. கொஸ்டின்ஸையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்காக நம்ம முதல்ல கொஸ்டின்ஸை நல்லா உள்வாங்கிக்கணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், இதில் நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸை ரெட் கலரில் அண்டர்லைன் பண்ணியிருப்போம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்திங்கன்னா ஸ்பெர்மியோஜெனிசிஸ் மற்றும் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் வேறுபடுத்துக. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதை ரெட் கலரில் நம்ம அண்டர்லைன் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விரிவாக்கம் தருக. எஃப்எஸ்ஹெச் அப்படின்னா என்னென்னா நுண்பை செல் தூண்டும் ஹார்மோன்கள், அதான் எஃப்எஸ்ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஹெச் அப்படின்னா லுட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஹெச்சிஜி அப்படின்னா மனித கோரியோனிக் கொனட்ரோட்ரோபின் அப்படின்னு சொல்லுவாங்க. என்பிஎல் அப்படின்னா மனித பிளசாண்டல் லாக்டோஜன். சரிங்களா? இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சீம்பால் என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் யாது? கொஸ்டின் நம்பர் நான்கு, தாய்சேய் இணைப்பு திசு ஒரு நாளமில்லா சுரப்பு திசு, நியாயப்படுத்துக. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, முதிர்ந்த விந்தணுவின் படம் வரைந்து பாகங்கள் குறி. கொஸ்டின் நம்பர் ஆறு, ஹின்ஹிபின் என்றால் என்ன, அதன் பணிகள் யாவை? இந்த கொஸ்டின் நம்பர் ஆறு ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் ஏழும் அதே மாதிரி ரொம்ப முக்கியமான கொஸ்டின், விந்து திரவத்தில் அடங்கியுள்ள பொருட்கள் யாவை? கொஸ்டின் நம்பர் எட்டு, கருவுறுதல் மற்றும் கருவுற்ற முட்டையின் பதித்தல் நிகழ்வை விளக்குக. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, இனச்செல் உருவாக்கம் வரையறு, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் பத்து, அண்ட செல்லின் அமைப்பை தகுந்த வரைபடங்களுடன் விவரி. கொஸ்டின் நம்பர் பதினொன்று, மாதவிடாய் சுழற்சியின் பல்வேறு நிலைகளை எழுதுக.
கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, குழந்தை பிறப்பு மற்றும் பாலூட்டுதலில் ஆக்சிடோசின் மற்றும் ரிலாக்சின் ஹார்மோன்களின் பங்கினை விளக்குக. கொஸ்டின் நம்பர் பதிமூணு, இந்த டயக்ராம் ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்குங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் கண்டறிந்து இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் நம்பர் பதினாலு, இனப்பெருக்க மண்டலத்தின் நான்கு முக்கிய செயல்பாடுகள் யாவை அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் நம்ம பார்த்தது புக் பேக் கொஸ்டின்ஸ், சரிங்களா? இதுவரையும் நம்ம பார்த்தது புக் பேக் கொஸ்டின்ஸ். இனிமேல் நம்ம பார்க்க போகிறது புக் இன்சைட் கொஸ்டின்ஸ், சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, செர்டோலி செல்கள் அல்லது செவிலி செல்கள் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. இந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் படிக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ண முடியும். இதெல்லாம் book inside questions. Question number பதினாறு, கன்னித்திரை என்பது என்ன? கொஸ்டின் நம்பர் பதினேழு, விந்து செல் திறனேற்றம் என்றால் என்ன? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, நெபன்கென் என்றால் என்ன? அதன் பணி யாது? ஃபோக்சோ என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் இருபது, கருக்கோளம் என்பது என்ன? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, மூவடுக்கு கருக்கோளம் குறிப்பு வரைக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, கருப்பை மனித கருப்பையின் அமைப்பை படத்துடன் விவரி. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், சரிங்களா? இந்த கொஸ்டின்ஸை நல்லா படிச்சுக்கங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, தாய்சேய் இணைப்பு திசு என்றால் என்ன? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அவ்வளோதான் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிச்சு. இந்த கொஸ்டின்ஸ்லாம் நல்லா படிங்க, சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.